அப்பா என்ன எபிசோடு, செம்ம எபிசோடு, சரியான எபிசோடுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அன்பான மக்களே, வெரி குட் மார்னிங். இன்னைக்கான Mahanadi எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடாடாடாடாடாடா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலங்க. இந்த எபிசோடு வந்து ரிப்பீட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு ரியலாக வந்து நடிச்சிருந்தாங்க நம்மளோட விஜய் காவேரி. நிஜமாக சொல்கிறேன், நேற்றுக்கு விட இன்னைக்கு எபிசோடு, நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, நேற்றுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு எபிசோடு செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது, நாளைக்கு எபிசோடு இதை விட செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதா பயங்கரமாக இருந்ததுங்க. தெறிக்க விட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே ப்ளஸ் தான். மகாநதியில் எல்லாமே இன்னைக்கு ப்ளஸ் தான், எதுவுமே நெகட்டிவ் கிடையாது. ஆனால் விஜய் காவேரி மட்டும்தானே அவ்வளோ ஒரு அழகான எபிசோடு, அவ்வளோ அழகாக நேச்சுரலாக. ரைட்ரு பாராட்டணும். யார் யாரை பாராட்டுறது? டைரக்டரை பாராட்டுறதா, ரைட்டரை பாராட்டுறதா, நம்மளோட நடிகர் விஜயை பாராட்டுறதா, காவேரியை பாராட்டுறதா? அடாடாடாடாடா, அவ்வளோ ஒரு அழகான எபிசோடுங்க. இது வந்து நம்ம லைஃப்பில் நிஜமாகவே நடந்தது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ரியலாக வந்து இருந்தது பார்க்குறதுக்கு. அவ்வளோ இப்போ உண்மையாக சொல்கிறேங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அழகாக அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது, கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டது, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டது, நிவீனை பற்றி பேசும்போது விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டது, அவ்வளோ ஒரு அழகுங்க, அவ்வளோ ஒரு அழகு. இன்னைக்கு எபிசோடில் எல்லாமே அருமை, சூப்பர். நம்ம வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்க்குற ஆடியன்ஸ் முதல் கொண்டும் இந்த சீன் எப்படா காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லுவாங்க, ஏன் சொல்லாமல் இருக்காங்க, எதுக்கு சொல்லாமல் இருக்காங்க, நிறைய கேள்விகள் நம்ம கேட்டுட்டு இருந்தோம் இல்லையா? அதுக்கான பதிலாக அதை விட நம்ம எல்லாருமே வாயடைச்சு போகிற மாதிரி அருமையாக வந்து பண்ணிட்டாங்க இந்த எபிசோட. இந்த சீனை நம்ம டைரக்டர் சாரை பாராட்டணும். என்னதான் ரைட்டர் வந்து டைலாக் கொடுத்துருந்தாலுமே அதை சீனாக கன்வே பண்ணி எடுத்திருக்காரு பார்த்தீங்களா நம்ம டைரக்டர். நிஜமாகவே அவரை பாராட்டணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் சொல்கிற மாதிரி நம்மளோட விஜய் காவேரி அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நடிச்சிருந்தாங்க. ஐயோ நிஜமாக சொல்கிறேன், இந்த சீ இதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்கவே இல்லை இல்லையா? இது நமக்கு பிடிஎஸ் கூட வரல. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அந்த ஹாஸ்பிட்டல் ரூமுக்குள்ளேயே வச்சு பயங்கரமாக வந்து சம்பவத்தை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சூப்பருங்க. அந்த எபிசோடு பாருங்களேன், நீங்கள் ரிப்பீட்டடாக போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அசத்தி விட்டாங்க விஜய் காவேரி. ரியலாக இருந்தது, நீட்டாக இருந்தது, டி சூப்பராக இருந்ததுங்க. நாளைக்கு ஃபார்ம் ஹவுஸ் போகிறாங்க விஜய் காவேரி. அங்கே போய் என்ன சம்பவம் பண்ணுறாரோ. காவேரி ஏதோ ஜூஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது செம்மையாக வந்து வாமிட் பண்ணுறாங்க. அதை ஓடி போய் பிடிக்கிறாரு. நீ எங்கேயும் போகாத, இங்கே இரு அப்படின்னு சொல்லுவாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நீ எங்கேயும் போக வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம், இனிமேல் அவங்க அம்மா என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு. ஆனால் காவேரி எடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம், என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வர்றதை நம்ம சப்போர்ட், கல்யாணம் பண்ணி கொடுக்குறது வர எங்கள் அம்மாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால் நான் வந்து என் வீட்டுக்கு தெரியாது, நீங்கள் தெரியாமையே நீங்கள் இருந்துக்கோங்க, நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்து சொல்கிறாங்க. அதையும் புரிஞ்சுக்கிறாரு விஜய். எல்லாமே அவ்வளோ அழகுங்க, நிஜமாக சொல்கிறேன். சீரியல் நம்ம எவ்வளோ நாள் பார்த்ததுக்கு இதுதாங்க ஒர்த்து. எல்லா நாளும் ஒர்த்து தான். ஆனால் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? என்ன சொல்ல வரேன்னா, இந்த சீனை எப்போ காவேரி சொல்லுவாங்க, அவங்களே மனசுக்குள்ளே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, வருத்தப்படுறாங்களே, வீட்டில் எல்லாத்துக்கிட்டே அவமானப்படுறாங்க. இனிமேல் அந்த சீன்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கா விஜய் இருக்கும் போதெல்லாம் நட ஏற்ற வீட்டில் விஜய் இருக்கும்போது வந்து இந்த சம்பவம்லாம் நடந்தால் எப்படி இருக்கும்? கஷ்டமாக இருக்கும். அது சண்டைக்கு போயிடுவாருங்க விஜய் அவங்க அம்மா கிட்ட, என் பொண்டாட்டி நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு. விஜய் மூலமாக தான் தெரிய என்ன ஏது அப்படின்னு தெரில. நல்ல வேளை நிவின் மூலமாக விஜய்க்கு தெரியல, தெரிஞ்சிருந்தாலும் டென்ஷன் ஆகிருப்பார், நீ என்னடா வந்து சொல்கிற அப்படிங்கிற மாதிரி. காவேரி அழகாக வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, சூப்பராக வந்து சொன்னாங்க காவேரி. நல்லா இருந்தது அதை பார்க்கும்போது. இதுதாங்க விஷயம். நான் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எதேச்சியாக வந்து நிவின் வந்து பார்த்தாரு. அப்போ வந்து நான் வாமிட் பண்ணிட்டேன், தலை சுற்றி விழுந்து. அப்போ அவரே கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் தான் என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனார், கூப்பிட்டு போயிட்டு வீட்டில் வந்து விட்டாருன்றதெல்லாம் அழகாக வந்து சொல்லும் போது கா விஜய் வந்து கேட்டுகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா ஏ அவன் லாஸ்ட்டாக என்ன சொன்னார், நிவின் என்கிட்ட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு. நிவின் கிட்ட நிவின் மேலே இருக்கிற கோவம் வந்து விஜய்க்கு அது நல்ல விதமாக மாறிடுச்சு. அதை காவேரி எடுத்து சொல்கிறாங்க, அவர் கோவம், நீங்கள் கோவப்பட வேணாம், அவர் வந்து கில்ட்டாக தான் ஃபீல் பண்ணுறாரு, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு அவரே காரணமாயிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க காவேரி. அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாரு விஜய். நல்ல மெச்சூர்டாக பேசுகிறாருங்க, மெச்சூர்டாக ஆகிட்டாரு நம்மளோட விஜய். எவ்வளோ எவ்வளோ ஒரு இதாக இருந்தாரோ அந்த அளவுக்கு சூப்பராக காவேரின்ற ஒரு பொண்ணால் அந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டாக ஆகிட்டாரு அப்படிங்கிறத சொல்லணும். அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது நிஜமாகவே. அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, இந்த எபிசோடு அல்டிமேட்டாக இருந்ததுங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சம்பவம் பண்ணி விட்டார், தரமாக பண்ணி விட்டார் நம்மளோட விஜய் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு நீட்டாக அவ்வளோ ஒரு அழகாக வந்து எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறதான். அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க இவங்க. இவங்களும் அது அந்த மாதிரி செமையாக பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு இருக்குங்க, நாளைக்கு பெரிய பெரிய சம்பவம்லாம் பண்ணி பண்ண போகிறாங்க. தெ அது தெரிஞ்சு போச்சு. காவேரி வந்து ஸ்டாலில் வந்து இது அதாவது எக்ஸிபிஷனுக்கு கண்டிப்பாக போவாங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக விஜய் வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தோணுது. அவங்க மேனேஜர் மூலமாக தான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ ஸ்டால் போட்டு கொடுத்தது கூட நம்ம விஜய் தானே, அது காவேரிக்கு தெரியாது இல்லையா? அப்போ எக்ஸிபிஷன் முடிச்சுட்டு வர்றப்ப தான் வந்து தெரிய வரும் விஜய் தான் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு. அதுவே காவேரி சந்தோஷம் தான் படுவாங்க. அப்போ ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் என்னோடய குழந்தைய சுமந்துட்டு இருக்கேன், நான் என் பொண்டாட்டி எப்படி கஷ்டப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை கொண்டு வருவார் நம்மளோட விஜய். எல்லாமே அருமையாக இருந்ததுங்க. எல்லாமே இனிமேல் நல்ல நல்ல செமையாக பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறதான். இந்த வெண்ணிலா மேட்ரெல்லாம் பசுபதியெல்லாம் சும்மா அசத்தி விட்டுருவார் நம்மளோட விஜய். இந்த விஷயத்த பயங்கர தைரியமாயிரு வரேங்க. அது தைரியமாக தாத்தா பாட்டி யாருக்கிட்டையுமே சொல்லாமல் வச்சுருப்பார் விஜய். தாத்தா பாட்டிக்கிட்ட சொன்னால் கூட அவங்க வந்துடுவாங்களே, அதனால் வந்து யாருக்கிட்டையும் சொல்லாமல் வச்சுருப்பார் அப்படின்னு தான் தோணுது. நம்ம காவேரி வச்சிருந்த மாதிரி செம்மையான விஷயங்க. ஆஹா, ஐயோ நிஜமாக சொல்கிறேன், ரிப்பீட் ஆகி நல்லா உட்காந்து கண்ணை தேய்ச்சிட்டு ம் கை நல்லா ஆறு மணி எப்படா நைட்டு எனக்கு அஞ்சு மணிக்கே முழிப்பு வந்துருச்சுங்க. இன்றைக்கி எபிசோடு என்ன நடக்கும், ஏது நடக்கும், என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசனை பண்ணுறதுக்காகவே அவன் முழிச்சிட்டு அஞ்சு மணிக்கு முழிச்சிட்டேன். அஞ்சு மணிக்கு முழிச்சு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஆறு மணி ஆனோன்னு சீரியலை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. அந்த அளவுக்கு செம்மையா நாளைக்குமே அந்த மாதிரி தான் இருக்குது, பயங்கரமாக இருக்குங்க. நாளைக்கு எபிசோடுமே தூள் கிளப்பிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. இன்றைக்கி எபிசோடு அருமையாக இருந்தது. டிஸ்சார்ஜ் பண்ணி ஃபார்ம் ஹவுஸ் போனாங்க, போகலாம் காவேரி, நான் உன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், வா காவேரி அப்படின்னு அழகாக வந்து கூப்பிட்டு போகிறாரு. ஃபார்ம் ஹவுஸ்க்கா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் வா போகலாம் அப்படின்ட்டு அங்கே தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. விஜய் கூப்பிட்டு போயிட்டு செம்மையாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் நாளைக்கு இருக்குங்க. நாளைக்கு இருக்குது செம்ம எபிசோடு. நாளைக்கு மிஸ் பண்ணிடவே பண்ணிடக்கூடாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நாளைக்கு எபிசோடை வந்து கொண்டு போயிருக்காங்க. ரைட்ரு வந்து டைலாக் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. எல்லா டைலாக்குமே எங்கேயுமே பிசுறு தட்டாமல் அழகாக நீட்டாக வந்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் காவேரியும் கான்வர்சேஷன் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அந்த பழம் அந்த கையை பிடிச்சிட்டு விஜய் நிவின்ட்டு சொல்லிட்டாலே நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படின்னு லைட்டாக கோவப்படுறாரு அப்படிங்கிறத காவேரி தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, பழம் அப்படிங்கிறாங்க. சின்ன குழந்தைங்க மாதிரி பழம் அப்படின்னு நாங்கள் விஜய் வந்து அதே மாதிரி பழம்தான், நான் ஒன்றும் கோவப்படலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது. சரி சரி விடு விடு எல்லாமே சரியாயிரும், சொல்லு சொல்லு, நீ வந்து என்கிட்ட நீ நீயா வந்து சொல்லியிருந்தேன்னா எப்படி சொல்லியிருப்ப அதை சொல்லு அப்படின்னு வந்து கேட்கும்போது அழகாக வந்து எடுத்து கையை பிடிச்சி வ வயிற்று மேலே வச்சு அழகாக வந்து அதை வந்து சொல்லும் போது விஜய்க்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சுங்க. இப்படியா சொல்லியிருப்ப அப்படிங்கும்போது காரில் வந்துட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க, என்னால் உன் அப்படியே கையும் ஓடல காலும் ஓடல காவேரி, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரில அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன அமைதியாக உட்காந்துட்டு வர அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க நான் நீங்கள் இப்போ தானே உங்களுக்கு தெரிய வந்திருக்கு, அதனால தான் பயங்கரமாக எக்ஸ் எக்ஸைட்டாக இருக்கீங்க, எனக்கு முன்னாடியே தெரியும்ல, அந்த டைமில் நானும் அப்படி தாங்க இருந்தேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அந்த ரெண்டு கோடு அந்த கிட்டு வாங்கி செக் பண்ணும்போது ரெண்டு கோடு இருக்கும் போதெல்லாம் எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சுங்க, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இதை சுதானமாக வச்சுருக்கேங்க உங்ககிட்ட காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வச்சிருக்கியா, வச்சிரு, நான் பார்க்கணும், என்கிட்ட காட்டு சரியா அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அது குழந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தது எல்லாமே வந்து நல்லா இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இன்றைக்கி எபிசோடு எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது.
அவ்வளோ ஒரு அழகாக வந்து அந்த கான்வர்ஸ் காரில் வந்த கான்வர்சேஷன் கூட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் எனக்கு டைலாக். அந்த டைலாக் டெலிவரியும் அழகாக பிடிச்சிருந்தது. அவங்களையும் பாராட்டணும் இல்லையா? அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. நம்மளோட விஜய் காவேரி அதுக்கு மேலே அல்டிமேட்டாக வந்து நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தான். சூப்பருங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நர்ஸுக்கு வந்தாங்க இல்லையா, அதெல்லாம் கூட செம்மையாக இருந்துச்சு. அது கூட வந்து சூப்பராக வந்து இவங்க எப்போ வந்தாங்க அப்படின்னு கேட்டார் இல்லையா, அதுவும் நல்லா இருந்தது. எல்லாமே இன்றைக்கி ஹைலைட் தான், எல்லாமே சூப்பர் தான். மக்களே கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ செம்ம வீடியோ இருக்குது, அதை பற்றி பேசலாம்.